தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட பாரதிய ஜனதா கட்சி. தென்காசி தொகுதியை பொறுத்தவரை வாசுதேவநல்லூர் பகுதியைச் சேர்ந்த மென்பொருள் பொறியாளர் ஆனந்தன் ஐயாசாமி தான் வேட்பாளராக வருவார் என்ற எதிர்பார்ப்பு பாரதிய ஜனதா கட்சியினர் மத்தியில் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மத்தியிலும் இருந்தது. ஏனென்றால் ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் வெளிநாடுகளில் பணிபுரிந்தாலும் இந்தியா திரும்பிய பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து அதன் சார்பாக நடக்கும் கூட்டங்கள், போராட்டங்கள் மட்டுமல்லாது தென்காசி மாவட்டத்தில் கல்லூரி நிகழ்ச்சிகள், பள்ளி நிகழ்வுகள், வேலைவாய்ப்பு முகாம்கள், விளையாட்டுப் போட்டிகள், தனியார் இரத்த தான முகாம்கள், கோவில் திருவிழாக்களில் நீர்மோர் ஊற்றும் பந்தல் என ஒரு இடம் விடாமல் சென்று கலந்து கொண்டு கலந்து கொண்டு இருந்தவர். ஆனந்தன் ஐயாசாமி தனது ஸ்டார்ட் அப் நிறுவனம் மூலம் தென்காசி மாவட்டத்தில் உள்ள கல்லூரிகளின் களப்பயிற்சி நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து நடத்தி காட்டியவர். ஆனந்தன் ஐயாசாமியின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால், ஒரு சாதிய அடையாளம் இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களாலும் விரும்பப்பட்டவர், பாராட்டப்பட்டவர். மேலும் கல்லூரி மாணவர்களிடமும் ஒரு மிகுந்த அறிமுகம் கொண்டவர். பொதுமக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படும் போதும் ஆனந்தன் ஐயாசாமி வேட்பாளராக வந்தால் கட்சி பாகுபாடின்றி வாக்களிக்க அனைத்து மக்களும் தயாராக இருந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய தவறை இழைத்து விட்டது. ஆனந்தன் ஐயாசாமி இந்த தொகுதியில் வேட்பாளராக இருந்தால் அனைத்து சமுதாய மக்களாலும் கட்சி பாகுபாடு மறந்து வாக்களித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையானதொரு வாய்ப்பு இருந்தது. அந்த வாய்ப்பை, மிகவும் அரிதான அரிதான ஒரு வாய்ப்பை தவற விட்டுவிட்டது பாரதிய ஜனதா கட்சி.